நல்லா இருந்துச்சு ப்ரோ. ஆக்சுவலி போன பாட்டை விட இது நல்லாவே இருந்துச்சு. ஸோ ரொம்ப மாசாக இருந்துச்சு. ஆக்சுவலி இந்த பெருசாக எதிர்பார்க்கல. ஸோ காட்ஸ்லாம் காங்கும் டீமும் பண்ணுவாங்க தெரியும். பட் அந்த வில்லன்லாம் யாருன்னு எனக்கு தெரியாது. பட் இந்த படம் ஃபுல்லாகவே ரொம்ப மாசாகவே இருந்துச்சு. ரொம்ப நிறைய ஃபைட்ஸும் இருந்துச்சு. ஸோ போர் அடிக்கவே இல்லை. ஸோ படம் ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு ப்ரோ, சூப்பராக இருந்துச்சு.
ஓகேண்ணா. கிராஃபிக்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருந்தது? ஒரு
இல்லை, நம்ம எப்பயுமே காங் சப்போர்ட்டர் தான். ஸோ அதனால காங் ஃபைட்லாம் வரும்போது சும்மா மாசாக இருந்துச்சு. ஸோ அவ்வளோதான், சூப்பராக இருந்துச்சு ப்ரோ.
ஓகேண்ணா, thanks.
நல்லா இருந்தது ப்ரோ. எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி தான் இருந்தது.
நல்லா இருந்ததா? யாருக்கு நீங்கள் சப்போர்ட் கொடுக்குறீங்க இந்த படத்தில்? Godzilla எப்படி?
கண்டிப்பாக காங்குக்கு தான். காங்குக்காக தான் மெயினாக வந்தது.
காங்குக்கு
அது நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஜஸ்ட் அது நான் கை ஆக்சுவலி ஸ்கார்கிங் பிக்சரும் நினச்சேன் ட்ரெய்லர்லாம் பார்த்துட்டு.
ஆ
அப்புறம் பார்த்தா தான் தெரியுது அது அந்த ஐஸ் செம்மையாக இருந்தது ப்ரோ.
செம்ம என்ஜாய்மெண்ட் உள்ள. நீங்கள் எதிர்பார்த்தத டபுள் மடங்காக கிடச்சிதா?
ஆமாம் ப்ரோ, நான் தனியாக வந்தேன், எப்படி என்ஜாய் பண்ண போகிறேன்னு தெரில அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். தேட்டரே அலறுது சும்மா அப்படியே ஒரு ஒரு சீனுக்கும்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப்க்கும் செகண்ட் ஹாஃப்க்கு எப்படி டிஃப்ரெண்ட் என்ன எதிர்பார்க்குறீங்க?
ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து சும்மா ஜென்ரலாக காட்டிட்டு இருந்தாங்க, பெருசாக எதுவும் அந்த ஸ்கார்கிங் பற்றிலாம் பெருசாக எதுவும் காட்டல. செகண்ட் ஹாஃப் அலற விட்டுருச்சு அப்படியே ஃபுல்லாக.
எந்த சீன் ரொம்ப போரா போன மாரி இருந்து உங்க ஃபீல்?
போருன்னுலாம் சொல்லவே முடியாது ப்ரோ.
போர்லாம் சொல்லவே முடியாதா?
போர்லாம் பேச்சுக்கே இடம் கிடையாது. ஃபுல்லாகவே ஹைப்பில் தான் இருந்தது ஃபுல் சீனுமே.
காங் Godzilla ஃபைட்டு ப்ரோ, அந்த ஃபைட்டு
காங் Godzilla ஆக்சுவலி அது ஃபைட்டே கிடையாது. அது வந்து ஸ்கார்கிங்கை சேர்ந்து அழிக்கிறதுக்காக காங் போட்ட திட்டம் தான் சொல்லணும். அது அங்கே போய் நீ அது ஸ்பாய்லர் மாதிரி ஆயிரும். ஆனால் செம்மையாக இருந்தது, பார்த்தா நல்லா இருக்கும். நீங்கள் பாருங்க.
நெக்ஸ்ட் பார்ட் வர மாதிரி எதனா இருக்கா ப்ரோ?
ஒரு புரியல
அடுத்த பார்ட் எதனா வர மாதிரி
இவங்களை பொறுத்த வரைக்கும் டிசைட் பண்ணவே முடியாது. அடுத்த இதுனா வரப்போகுதுன்னு இல்லை, போஸ்ட் கிரெடிட்லாம் போட மாட்டாங்க. கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ரெண்டுமே இருக்குன்றப்போ கண்டிப்பாக இருக்கும், அடுத்த படம் இருக்கும்.
ஓகேண்ணா,
எவ்வளோ ரேட்டிங் தெரியுங்க? 10க்கு
10க்கு அழகா 9.5 தரலாம்.
9.5.
சூப்பராக இருந்துச்சு.
தேங்க்யூண்ணா. படம் எப்படி பார்த்தீங்க?
படம் நல்லா இருக்கு ப்ரோ.
நல்லா இருக்குதா? என்ன என்ஜாய்மெண்ட் உள்ள?
என்ஜாய்மெண்ட்டு காங்கு தான், வேற என்ன.
காங்கா ஒரு பயம் எதனா திகில் மாரி எதனா டிஃப்ரெண்டா?
விஎஃப்எக்ஸ் சூப்பராக இருக்கு.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, thank you.
Kong Godzilla ஃபைட்னா அந்த ஃபைட்டு
ஃபைட் இருக்கு ப்ரோ, பாருங்க, நீங்களே பாருங்க.
நீங்க யாரோட சப்போர்ட்?
காங்கு தான்.
காங்கு தானா? ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கும் செகண்ட் ஹாஃபுக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் எதனா தெரியுதா?
செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஃபைட் தான் ப்ரோ.
ஓகே
ப்ரோ, படம் ஒர்த்து ப்ரோ. வந்ததுக்கு செம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
எவ்வளோ மார்க் கொடுப்பீங்க படத்துக்கு?
10.
10
பக்காவா இருந்துச்சுடா, பக்காவா இருந்துச்சு.
பக்கா வந்தா 3D எஃபெக்ட்ல பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது?
3D நல்லா இருந்துச்சு. அப்படியே கிட்ட நடக்கிற மாதிரி இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க 3D நல்லா இருந்துச்சு.
ப்ரோ படம் செம்மையா இருந்துச்சு ப்ரோ. ஒரு நம்ம தமிழ் படம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஃபுல் ஆக்ஷன் தான். மாஸ்டர் படம் பார்த்தேன்ல, அதில் விஜயும் பவானியும் சண்டை அதே மாதிரி தான் ப்ரோ. king kong Godzilla சேர்ந்து பொழகுறாங்க எல்லாரும்.
Godzilla சப்போர்ட்டா இல்லை யாருக்கு சப்போர்ட்?
சப்போர்ட் தான் ப்ரோ. நான் king kong Godzilla ஃபைட் சீன்லாம் செம்மையா இருந்துச்சு ப்ரோ.
Godzilla fight சீன்ல எப்படி இருந்தது? டீம் மியூசிக்ல எப்படி இருந்தது?
தீமிஸ் அதெல்லாம் பக்கவாக இருந்துச்சு ப்ரோ. 3D okay நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் நம்ம 2Dல பார்க்கலாம்.
உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃபும் செகண்ட் ஹாஃப் எந்த சீன்ல உங்களுக்கு எஃபெக்ட் அதெல்லாம் தெரியல,
அந்த மாதிரிலாம் இதில் இல்லைண்ணா, இது இங்கிலீஷ் படம் இல்லை, அதனால ஃபுல்லாகவே நல்லா இருந்துச்சு.
ஃபுல்லாவே நல்லா இருந்தது. எவ்வளோ மார்க் கொடுப்பீங்க கொடுத்தா?
மார்க் ஃபுல்னா இப்போ 5னா 5, 10னா 10 அந்த மாதிரி தான். ஜாலியாக பார்த்துட்டு போகலாம்.
ஆடியன்ஸுக்கு உங்களுடைய பார்த்த எஃபெக்ட், இந்த படத்தோடைய ஆடியன்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க படத்து மூலியமா?
ஜாலியாக வந்து பார்த்துட்டு போங்க, அந்த மாதிரி தானே. சும்மா ரொம்பலாம் நோண்டிலாம் பார்த்தல, ஜாலியாக சும்மா ஒரு ஆக்ஷன் படம் மாதிரி இருந்துச்சு. நம்ம இந்தியன் படம் மாதிரி இருந்துச்சுண்ணா ஸ்கிரிப்ட் ஃபுல்லாகவே.
ஓகே ஓகே, செம்மையா இருந்ததா?
செம்மையா இருந்துச்சு ப்ரோ. எதிர்பார்க்க
என்ன எதிர்பார்த்து உள்ள போனீங்க Godzilla?
2 ஹவர்ஸ் தான் படம். சரி, டியூரேஷன் கம்மியாக இருக்கும். ரெண்டு பேர் அவங்களோட கிளாஷ் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு நினச்சோம். 2 ஹவருக்குள்ளே எவ்வளோ விஷயம் சொல்ல முடியுமோ அவ்வளோ விஷயம் சொல்லிட்டாங்க. படம் 2 ஹவர் மாதிரி தெரியல, படம் போயிட்டு தான் இருக்குது. இன்னும் அதுக்கு டைம் எடுத்து பார்க்க மணி 11 ஆகுதா, இன்னும் போயிட்டே இருக்க மாதிரி. இன்னொரு ஹாஃப் அன் ஹவர் முக்கால் மணி நேரம் எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட பார்க்கலாம் போல். ரொம்ப அருமையாக இருந்தது.
டைமிங் டியூரேஷன் கம்மியா இருக்கிறதுனால ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்றீங்களோ? ரொம்ப அதிகமா இருந்தாலும் கொஞ்சம் பெட்டர்.
ஆமாம், அந்த மாதிரி தான். ரொம்ப அதிகமாக தான் எக்ஸ்ட்ரா ஹாஃப் அன் ஹவர் இருந்தால் கூட பார்க்கலாம் போல். ஏன்னா எந்த இடத்துலையுமே லேக் அடிக்கல, போர் அடிக்கல, எல்லா இடமும் பிச்சிட்டு போகுது படம். அதாவது படம் ஃபுல்லாக காங் தான். Godzilla வந்து சப்போர்ட்டிங் கேரக்டர் பண்ண மாதிரி காட்டியிருந்தாங்க. அது லைட்டாக ஃபீல் இருந்துச்சு.
எந்த கேரக்டருக்கு நீங்க சப்போர்ட் கொடுக்குறீங்க?
நான் காங் ஃபேன் தான். பட் இல்லை Godzilla கொஞ்சம் கொஞ்சம் பேஸ் கொடுத்துருக்கலான்ற மாதிரி தோணுச்சு. கிளைமேக்ஸில் மட்டும்தான் ப்ரோ தெறிக்க விட்டாங்க ப்ரோ.
ஃபைட் சீன்ல எப்படி இருந்தது?
கண்டிப்பாக அடுத்த ஆஸ்கர் அவார்டில் விஎஃப்எக்ஸ் கண்டிப்பாக கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். அந்த மாதிரி பண்ணிருந்தாங்க.
வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்றீங்களா?
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கும். Best VFX.
Second ஹாஃப்ல இதோட இது பாட்டு வருமா வராதா?
கிரெடிட்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க?
Credit scene post credit scene இல்லை மோஸ்ட்லி. அது என்ன தெரியல, போஸ்ட் கிரெடிட் சீன் இல்லைன்னு தான் சொல்லிட்டாங்க. கூகுள்லேயும் போஸ்ட் கிரெடிட் சீன் இல்லை. மோஸ்ட்லி பார்ட் 3 கன்ஃபார்ம் இருக்கும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அடுத்த இதில் காங் தான், அவர் தான் ராஜா. ஸோ மோஸ்ட்லி திரும்ப சண்டை வந்தால் திரும்ப Godzilla ஹெல்ப் பண்ண வருவாங்க. சொல்ல முடியாது. இன்னும் 2028 வரையுமே இன்னும் கேவில் இன்னும் நிறையா இன்னும் டிராயிங்ஸ் இருக்குது. ஸோ இன்னும் நிறையா மிஸ்ட்ரி இருக்குது அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே.
ஓகே ஓகே.
Godzilla x Kong பதிலா வெறும் காங்குனே வச்சிருக்கலாம். ஃபுல் இது படம் ஃபுல்லாக காங் தான்.
வேற லெவலில் இருந்துச்சு. நான் Godzilla vs Kong பார்த்தேன், அதோடய நல்லா தான் இருந்துச்சு. என்ன ஒன்று, Godzilla கொஞ்சம் சீன்ஸ்ல தான் காமிச்சாங்க. அது கொஞ்சம் Godzilla ஃபேன்ஸ், நான் Godzilla ஃபேன் தான், கொஞ்சம் அதில் டிசப்பாயிண்ட். காங் ஃபேன்ஸ் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணலாம்.
நிறைய பேர் என்ன ஒரு ஃபீலிங்னா லவர் இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப பேர் என்ன ஃபீல் பண்ணிட்டு போறாங்க.
ஓ, காங்குக்கா வரும், இதுக்கு அடுத்த பாட்டில் வரும் கண்டிப்பாக. இப்போதான் ஃபேமிலியோட என்கேஜ் ஆயிருக்கு. அந்த இடத்துல ஹாலோ எர்த்தோட கிங் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் மேபி நகர்த்தலாம். ஸ்பாய்லர் பண்ண விரும்பல, அது ஆல்ரெடி டிவி ஸ்பாட்லேயே ஸ்பாய்லர் பண்ணிட்டாங்க. சரி, அதுதான், வேற எதுவும் இல்லை. நான் படத்தில் 3Dல பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு.
3Dல பார்க்கும்போது உங்களுக்கு எஃபெக்ட் எப்படி? செம்மையா இருந்தது.
உண்மையிலே Godzilla vs Kong கூட நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக ஐமேக்ஸில் ட்ரை பண்ணலாம் அந்த படத்தை.
அவார்டுக்கு போறதுக்கு கன்ஃபார்மா அப்படின்னு கேக்குறேன் இந்த படம்.
அவார்டு அது தெரியல. இப்போ ரீசெண்டாக வந்து ஜப்பான்காரங்க Godzilla வச்சு எடுத்தாங்க, அது ஆஸ்கார் வாங்குச்சு. என் தலைவன் ஆஸ்கார் வாங்கின மாதிரி Godzilla ஃபேன்ஸ். அதான் கேமியோ ரோல் மாதிரி தான் Godzilla பண்ணியிருக்காங்க. காங் ஃபேன்ஸுக்கு கண்டிப்பாக செம்ம ட்ரீட் படம். படம் ஃபுல்லாக என்டர்டைன்மெண்ட் தான், காமெடி கலந்தது தான். அடுத்து தமிழ் ஷோ தான் நான் மிஸ் பண்ணிட்டேன். தமிழ் ஷோவில் தான் ஆடியன்ஸ் ஜாஸ்தியாக இருக்காங்க, இங்கிலீஷ் தான் கொஞ்சம் கம்மியாக இருந்தாங்க.
மார்க் எவ்வளவு தெளிவா வந்துருக்கு?
மார்க் 10க்கு 10 கொடுக்கலாம். Godzilla vs Kong கூட நல்லா இருக்கு, அதோட கலெக்ஷன் அடிச்சாலும் அடிக்கலாம் கண்டிப்பா.
ஓகே, thank you.
Thank you.
படம் எப்படின்னா இருக்கு? நல்லா இருக்கா? படம் எப்படி நல்லா இருக்கு?
சூப்பரா இருக்குண்ணா.
என்ன படம் எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு.
வேஸ்ட்ண்ணா, வேஸ்ட்ண்ணா.
வேஸ்டா? படம் எப்படின்னா?
நல்லா
படம் எப்படி நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
Must watch bro, theatre watch.
படம் எப்படின்னா?
படம் எப்படி இருந்துச்சு?
படம் பயங்கரமா இருக்கும்.
காங்கா Godzilla
படம் எப்படி
காங்கா Godzilla
நல்லா இருக்கும். படம் நல்லா இருந்துச்சு. படம் எப்படி தெரியல?
நல்ல படம்.
செம்ம எஃபெக்ட் ப்ரோ.
ஆக்ஷன்லாம் பயங்கரமா இருக்கு.
ஸ்க்ரீன் பிளே எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எல்லா கேரக்டரும் நல்லா ஃபன்னாக பண்ணியிருக்காங்க.
அதான் எந்த கேரக்டர் உங்களுக்கு ரொம்ப எஃபெக்ட் பண்ணுச்சு?
Godzilla தான்.
Godzilla. யாருக்கு சப்போர்ட் கொடுப்பீங்க?
Godzilla தான் எப்பவுமே.
என்ன ஒரு ஹீரோயின் இல்லாத குறை மட்டும்தான் வரும். மற்றபடி எல்லாமே நல்லா இருந்துச்சு படத்துல.